நடிகர் நெப்போலியனின் பூர்வீக ஊரான பெருவளநல்லூர் என்ற கிராமத்திற்கு தான் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த கிராமம் எங்கு உள்ளது என்றால் திருச்சியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் லால்குடி தாலுகாவில் அமைந்துள்ளது. samayapuram கோவிலுக்கு பின்புறமாக இவரது ஊர் உள்ளது. விவசாய வளமிக்க இந்த பெருவளநல்லூர் மிகவும் அழகாகவும் பசுமையாகவும் உள்ளது. முப்போகமும் விளையக்கூடிய ஊராக இந்த பெருவளநல்லூர் உள்ளது. இந்த ஊரின் இரு பக்கமும் கொள்ளிடம் ஆற்றின் கிளை ஆறுகளும் ஊருக்குள் 2 கிளையாற்று வாய்க்கால்களும் செல்வதால் எப்பொழுதுமே இந்த ஊர் பசுமையாகவும் செழிப்பாகவுமே இருக்குமாம். இப்பொழுது நீங்கள் பார்ப்பதுதான் நெப்போலியனின் கிராமம். கிராமத்துக்குள் சென்று அவரது வீட்டை பார்க்கலாம் வாருங்கள். நெப்போலியனின் ஊருக்குள் வந்துவிட்டோம். ஊர் மிகவும் அமைதியாகவும் ஆள் நடமாட்டம் இன்றியும் உள்ளது. வீடுகள் அனைத்துமே மிகப்பெரிய பங்களா வீடுகளாகவும் பாரம்பரிய வீடுகளாகவும் அமைந்துள்ளன. இந்த ஊரில் உள்ள மக்கள் பிரதானமாக விவசாயத்தையே தொழிலாக எடுத்து செய்து வருகின்றனர். 1963 டிசம்பர் 2ஆம் தேதி இந்த ஊரில்தான் Napoleon பிறந்துள்ளார். நெப்போலியனுடன் கூட பிறந்தவர்கள் இவரையும் சேர்த்து மொத்தம் 6 பேர். இவர் ஐந்தாவதாக பிறந்துள்ளார். இவருடன் பிறந்தவர்களின் பெயர்கள் கிருபாலன், திலகர், மங்கையர்கரசி, தேவி, ஈஸ்வரி என்று இவருடன் கூட பிறந்தவர்கள். இவர் தனது பள்ளி படிப்பை 12ஆம் வகுப்பு வரை இதே கிராமத்தில்தான் படித்துள்ளார். அதன் பிறகு தனது கல்லூரி படிப்புக்காக திருச்சி சென்று அங்கு ஜெயின் ஜோசப் கல்லூரியில் BA வரலாறு முடித்துள்ளார். இப்பொழுது நாம் Napoleon வீட்டுக்கு வந்துவிட்டோம். இதுதான் Napoleon வீட்டுக்கு செல்லக்கூடிய வழி. இந்த வழியே தான் Napoleon வீட்டிற்கு செல்ல வேண்டும். உள்ளே சென்று பார்ப்போம். அதற்கு முன் இந்த ஊரை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது உள்ளது. இந்த ஊரில் வாழும் மக்கள் அனைவருமே தெலுங்கு ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அனைவருமே ஒருவருக்கொருவர் உறவினர். எந்த ஒரு வகையிலாவது ஒருவருக்கு ஒருவர் உறவினராக பொன் கொடுத்து பொன் எடுத்தவராகவே அனைவரும் உள்ளனர். இந்த ஊர் மக்கள் மிகவும் கட்டுக்கோப்பாகவே உள்ளனர். இந்த ஊரில் பிறந்தவர்கள் பொன் கொடுப்பது, பொன் எடுப்பது போன்ற அனைத்தும் இந்த ஊருக்குள்ளேயே தான் வைத்து கொள்ள வேண்டும். இந்த ஊரை விட்டு வெளியில் அவர்கள் பொன் கொடுப்பதோ பொன் எடுப்பதோ போன்ற செயல்களோ கிடையாது. அனைவரும் இந்த ஊருக்குள்ளேயே பொன் கொடுத்து பொன் எடுத்துக்கொள்கின்றனர். Napoleon வீட்டிற்கு வந்துவிட்டோம். உள்ளே சென்று Napoleon வீட்டை சுற்றி பார்க்கலாம் வாருங்கள்.
இப்பொழுது நீங்கள் பார்க்கும் இந்த குறுகிய வழிதான் உள்ளே செல்லக்கூடிய வழி. நாம் இப்பொழுது நெப்போலியனோடது இடத்திற்குள் நுழைந்து விட்டோம். நுழைந்த உடனேயே எதிர்ப்பில் அவரது தந்தை மற்றும் தாய் இருவரது நினைவிடத்தையும் அழகாக அமைத்துள்ளார். நீங்கள் படத்தில் தற்பொழுது பார்க்கும் இவர்கள்தான் நெப்போலியனின் தந்தை மற்றும் தாய். இவரது தந்தை பெயர் துரைசாமி, தாயார் பெயர் சரஸ்வதி. இவர் தனது 49வது வயதில், அதாவது Napoleon போன்றவர்கள் சிறு பிள்ளைகளாக இருந்த பொழுதே இவரது தாயார் இறந்துவிட்டார். அதன் பிறகு Napoleon தனது அக்காவின் அரவணைப்பில் அக்காவின் வீட்டில் வளர்ந்துள்ளார். இவரது அக்கா இருவருமே இந்த ஊரில்தான் உள்ளனர். Napoleon அவர்கள் தற்பொழுது America வில் உள்ள டென்னசி மாகாணத்தில் 1000 ஏக்கருக்கும் மேல் நிலம் வாங்கி அங்கு மிகப்பெரிய அளவில் பண்ணை விவசாயம் செய்து வருகிறார். அங்கு அவரது வீட்டின் அளவு 12,000 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைந்துள்ளது. இங்கு ஊருக்கு வந்தால் இவர் தங்கக்கூடிய வீடு இதுதான். இந்த வீடு பாருங்கள், வெறும் 200 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைத்துள்ளார். இந்த வீட்டுக்கு அருகாமையே இவரது பழைய பாரம்பரிய வீடும் இருந்துள்ளது. அந்த வீட்டை சிறிது காலத்திற்கு முன்தான் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு தற்பொழுது இந்த இடத்தில் தோட்டம், அதாவது தென்னை போன்ற தோட்ட பயிர்களை நட்டு வளர்த்து வருகின்றனர். கல்லூரி படிப்பை முடித்த Napoleon வேலை தேடி சென்னை சென்றுள்ளார். சென்னையில் அப்போதைய அமைச்சரும் தற்போதைய அமைச்சருமாக இருக்கக்கூடிய KN நேருவிடம் அடைக்கலம் சென்றுள்ளார். KN Nehru நெப்போலியனின் மாமா. நெப்போலியனின் சகோதரியை KN நேருவுக்கு திருமணம் செய்துள்ளனர். தன் மாமா நேருவின் செயல்பாடுகளையும் திமுக கட்சி கொள்கையும் இவரை மிகவும் ஈர்த்தது. இதனால் இவர் திமுகவில் இணைய முடிவு செய்து KN Nehru தலைமையில் திமுகவில் இணைந்தார். அதன் பிறகு தெலுங்கு படமான உதயம் என்ற படத்தை பார்த்த நெப்போலியனுக்கு சினிமாவில் நடிக்கும் ஆசை ஏற்பட்டு தனது மாமா நேருவிடம் கூறியுள்ளார். இதை கேட்ட KN Nehru ஒரு சிபாரிசு கடிதத்தை எழுதி கொடுத்து இயக்குனர் பாரதி ராஜாவை சந்திக்க சொல்லியிருக்கிறார். இந்த கடிதத்துடன் வந்த நெப்போலியனை பார்த்த பாரதி ராஜா இவரது உயரம், தோற்றம், இவரது முறுக்கு மீசை இவற்றை பார்த்து இவரது அடுத்த படமான புதுநல்லு புதுநாத்து என்ற படத்தில் இவருக்கு முக்கிய கதாபாத்திரமாக வில்லன் கதாபாத்திரத்தை கொடுத்தார். நெப்போலியனின் இயற்பெயர் குமரேசன். குமரேசன் என்ற பெயரில்தான் சென்னை வரை வந்துள்ளார். சென்னையில் வந்து சினிமாவில் நடிக்க பாரதி ராஜாவை சந்தித்த போதுதான் பாரதி ராஜா இவரது பெயரை Napoleon என மாற்றி வைத்துள்ளார். இந்த பெயர் பிடிக்காத Napoleon பாரதி ராஜாவிடம் எனக்கு ஏதாவது ஸ்டைலாக பேர் வையுங்கள் என்று கேட்டுள்ளார். இதை கேட்ட பாரதி ராஜா, உன் தோற்றத்திற்கும் உன் உயரத்திற்கும் இந்த பெயர்தான் பொருத்தமாக இருக்கும், போ என்று அனுப்பியுள்ளார். இந்த புதுநெல்லு புதுநாத்து படத்தில் நடிக்கும் பொழுது நெப்போலியனின் வயது 27. 27 வயதே ஆன நெப்போலியனை இந்த படத்தில் வில்லனாக நடிப்பதற்காக 60 வயது தோற்றமுள்ள ஒருவராக நடிக்க வைத்துள்ளனர். இது நெப்போலியனுக்கு மிகவும் வருத்தமாகவே இருந்துள்ளது. தனது முதல் படத்தில் தன்னை ஒரு 60 வயது ஆளாக காட்டியது Napoleon விரும்பவில்லை. இருந்தும் படம் திரைக்கு வந்த பிறகுதான் நெப்போலியனுக்கு புரிந்துள்ளது நமக்கு கிடைத்திருக்கும் வாய்ப்பு எவ்வளவு பெரிய வாய்ப்பு என்று. படம் அந்த அளவுக்கு ஒரு வெற்றிகரமாகவும் நெப்போலியனுக்கு மிகப்பெரிய அளவில் பெயர் பெற்றுக் கொடுத்த படமாகவும் இந்த புதுநெல்லு புதுநாத்து அவருக்கு அமைந்தது. அதன் பிறகு வெளியான சீவலப்பேரி பாண்டி, கிழக்கு சீமையிலே போன்ற படங்கள் இவருக்கு மிகவும் பெயர் பெற்று கொடுத்து தமிழக மக்களிடையே ஒரு பிரபலமாக மாறினார். அத்துடன் கட்சி பணியில் மிகவும் ஆர்வமாக செயல்பட்டு கொண்டிருந்த நெப்போலியனை கவனித்த கலைஞர் இவருக்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பை கொடுத்தார். வில்லிவாக்கம் தொகுதி, அதாவது இந்தியாவிலேயே மிகப்பெரிய தொகுதியான வில்லிவாக்கம் தொகுதியில் 2001இல் இவருக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்தார். இந்த தொகுதியில் நின்று இவர் 2001இல் எம்எல்ஏவாக ஜெயித்தார். அதன் பிறகு பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நின்று வெற்றி பெற்று மத்திய இணை அமைச்சராகவும் Napoleon இருந்துள்ளார். 2014இல் திமுகவை விட்டு விலகிய Napoleon 2015இல் பிஜேபியில் இணைந்தார். பிஜேபியில் இவருக்கு தமிழ் மாநில துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டது. இவரது துணைவியார் பெயர் ஜெயசுதா. இவர் இவரது உறவுக்கார பெண். இவர்களுக்கு தனுஷ், குணால் என்று 2 மகன்கள் இருக்கின்றனர். இவர்களில் தனுஷ் மூத்த மகன் தசைநார் செயலிழப்பு பிரச்சனை காரணமாக உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் தற்சமயம் உள்ளார். தன் மகனின் மருத்துவ சிகிச்சைக்காக America சென்றார் Napoleon. தொடர்ந்து சிகிச்சை அளிப்பதற்காக தன் மகனுக்காகவே America விலேயே தற்பொழுது செட்டில் ஆகிவிட்டார். இவர் America வில் தன் மகனுக்காகவே இந்த வீட்டை கட்டியுள்ளார். இந்த வீடானது 12,000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் மிக பிரம்மாண்டமாக அமைத்துள்ளார். இந்த வீட்டில் இவரது மகன் எங்கும் எளிமையாக சென்று வர ஏற்ற வகையில் அனைத்து சுவிட்ச் கண்ட்ரோல் மற்றும் ஒய்ஃபை வசதியுடன் கொண்ட வீடாக இந்த வீடு உள்ளது.
நீங்கள் இப்போது பார்ப்பது Napoleon ஊரில் அவரது வீட்டில் கட்டியுள்ள மாட்டுத் தொழுவம். இந்த மாட்டுத் தொழுவம் என்பது மிகப்பெரிய அளவில் அமைத்துள்ளனர். குறைந்தது 25 மாடுகளை கட்டி வைத்து வளர்க்கும் அளவிற்கு வசதியாக இதை அமைத்துள்ளனர். ஊரில் நடக்கக்கூடிய விசேஷங்கள் இவரது உறவினர்கள் விசேஷங்களில் தவறாமல் கலந்து கொள்வாராம். America வில் இருந்தாலும் எந்த ஒரு விசேஷத்திற்கு இவரை அழைத்தாலும் மறுக்காமல் வந்துவிடுவது வழக்கமாக வைத்துள்ளார். அதே போல் இவரை தமிழ் திரையுலகில் திரைப்பட இயக்குநர்கள் நடிப்பதற்காக அழைத்தார்கள் என்றால் மறுப்பு சொல்லாமல் America வில் இருந்து வந்து நடித்து கொடுத்து விடுவாராம். தொழிலில் ஆர்வமுள்ள Napoleon ஜீவன் குழுமம் என்ற பெரிய குழுமத்தில் நிறுவனராக உள்ளார் மற்றும் இந்த நிறுவனத்திற்கு ஆலோசகராகவும் செயல்படுகிறார். இந்த குழுமத்தின் அலுவலகம் America மற்றும் நியூசிலாந்தில் அமைவதற்கு Napoleon மிகப்பெரிய அளவில் பங்காற்றி உள்ளார். தற்பொழுது Napoleon America வில் 1000 ஏக்கருக்கும் மேல் நிலம் வாங்கி அதில் பண்ணை விவசாயத்தை சிறப்பாக செய்து வருகிறார். இங்கு இவருக்கு மிகப்பெரிய அளவில் குதிரை பண்ணை, விவசாய பண்ணை என பல பண்ணைகளை நிர்வகித்து வருகிறார். இவ்வளவு பெரிய அளவில் நிறுவனங்களையும் விவசாயங்களையும் செய்து வரும் Napoleon இப்பொழுது ஊருக்கு வந்தாலும் பழைய நினைவுகளை மறக்காமல் ஊரில் உள்ள திண்ணையில் சிறு வயதில் விளையாண்ட திண்ணையில்தான் தற்பொழுதும் வந்து உட்கார்ந்துவிட்டு செல்வாராம். ஊர் மக்கள் இவரை பற்றி கூறும் பொழுது இவரது நல்ல குணம், மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் இவைதான் நெப்போலியனை இவ்வளவு பெரிய இடத்தில் அமர்த்தியது என்று இவரை பற்றி பெருமையாக கூறுகின்றனர்.
கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. நான் America விவசாயி.